Sri Muthukumaran Arts and Science College, Mangadu, Chennai. Admission open for B S c, B C A, B B A, B Com, B A and M Com. Apply now.
சென்னையின் ஃபோர்டு தொழிற்சாலை தங்களது கடைசி காரை உற்பத்தி செய்திருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான கார்களை உற்பத்தி செய்திருந்த ஃபோர்டு தொழிற்சாலையின் கடைசி காரை ஊழியர்கள் தயார் செய்யும் காட்சி நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக இயங்கி வந்த கார் உற்பத்தி செய்யும் சென்னை ஃபோர்டு தொழிற்சாலையானது கடந்த பத்தாண்டுகளாக இழப்பை சந்தித்து வருவதாக கூறி தொழிற்சாலையை வரும் ஜூன் மாதத்துடன் நிரந்தரமாக மூடப்போவதாக அதன் நிர்வாகம் அறிவித்திருந்தது. இது அங்கு பணிபுரியும் பல தொழிலாளர்களுக்கு அதிர்ச்சியையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தியது. அமெரிக்காவை சேர்ந்த முன்னணி வாகன தயாரிப்பு நிறுவனமான ஃபோர்டு இந்தியாவில் சுமார் இருபது ஆண்டுகளாக வாகனங்களை உற்பத்தி செய்து வருகிறது. இந்த ஆலைகளில் வருடத்திற்கு நான்கு லட்சம் கார்கள் உற்பத்தி செய்ய முடியும் என்ற நிலையில் தற்போது எண்பதாயிரம் கார்கள் மட்டுமே உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன. இதனால் ஃபோர்டு நிறுவனம் தொடர்ந்து பெரும் நஷ்டத்தில் இயங்கி வந்தது. கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் அந்நிறுவனத்திற்கு பதினான்காயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தொழிற்சாலை மூடக்கூடாது மற்றும் தங்களது பணி பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என ஊழியர்கள் கடந்த மாதம் தொடர்ந்து முப்பது நாட்களுக்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் போராட்டத்தை கைவிட்டு மீண்டும் உற்பத்தியை கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக செய்து வந்த நிலையில் ஃபோர்டு தொழிற்சாலை வருகிற ஜூலை முப்பத்தி ஓராம் தேதியுடன் மூடப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வந்த சென்னை மறைமலை நகர் ஃபோர்டு தொழிற்சாலையில் ஃபோர்டு கார் உற்பத்தி இன்றுடன் முடிவடைந்தது. தனது கடைசி காராக ஈகோ ஸ்போர்ட்ஸ் காரை செய்து முடித்துள்ளது சென்னை தொழிற்சாலை. தனது கடைசி காரை தயாரித்து முடித்த ஃபோர்டு நிறுவனத்தின் ஊழியர்கள் அதை அலங்கரித்து கண்ணீர் மல்க தொழிற்சாலைக்கு விடை கொடுத்துள்ளனர். பல ஆயிரக்கணக்கான கார்களை இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் ஏற்றுமதி செய்த இந்த தொழிற்சாலையின் வரலாறு இன்றுடன் முடிவடைகிறது.
Sri Muthukumaran Arts and Science College, Mangadu, Chennai. Admission open for B S c, B C A, B B A, B Com, B A and M Com. Apply now.